ஹலோ மக்களே, welcome to mathisviews YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகாசியில் தான் இருக்கோம். சிவகாசியில் பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஷவர்மான்னு சொல்லி ஒரு கடை வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. அந்த கடைக்கு தான் நம்ம இப்போ இங்கே வந்திருக்கோம். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ பேக்கு அண்ட் ப்ரைஸ் லிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கறதா கேள்விப்பட்டேன். சரி, அங்கே போய் விசிட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சியும் போய் விசிட் பண்ணோம். அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் லிஸ்ட்டில் பார்த்தா ரொம்பவே கம்மியாக போட்டிருக்கு. இதில் என்னென்னா 4 மணிலேருந்து 6:30 மணிக்கு வந்து 100 ரூபாய்க்கு எதுனாலும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா 399 பார்த்தீங்கன்னா நிறையா காம்போஸ்லாம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து 399 காம்போ வாங்கினோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய விங்ஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், ஷவர்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம் பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாங்க. சாப்பிட்றதுக்கு வயிறு தான் இல்லை. நீங்களும் போய் அந்த கடையை போய் விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ஷவர்மா கடையில் ஷவர்மா சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் ஷவர்மா பிடிக்கும்ன்றத சொல்லுங்க.
ஓபன் பண்ணி தரவா?
நான் ஷவர்மா வந்து நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. தங்கச்சி ஆசைப்படுதுன்னு ஷவர்மா.
உங்களுக்கு ஷவர்மா ஓபன் பண்ண தெரியல, வாய் தான். அப்படி சாப்பிடக்கூடாது.
ஷவர்மா ஏன் பிடிக்க மாட்டுக்கு அப்படின்னா, இந்த பேப்பர் நம்ம தான் பிடிக்காது.
என்னது?
இந்த கேலண்டருக்கு பேப்பர் வைக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க.
இது சாப்பிடவே தெரியல உனக்கு. இந்த இருக்கு பாருங்க. இது வந்து இப்படிதான் ஓபன் பண்ணணும்.
ஐயோ, அப்போ இப்படி பண்ணக்கூடாதா?
பண்ணக்கூடாது.
இப்போ நான் பிரிச்சுட்டேனே.
இப்படி ஷவர்மா சாப்பிட தெரியல.
தங்கச்சி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துச்சு.
அக்கா நிறைய இருக்கு, இதெல்லாம் எப்படி சாப்பிடுறது?
வாயால தான் இதை இப்போ முறிச்சு நம்ம அருண் ஐஸ்கிரீம் மாதிரி சாப்பிடணும்.
இந்தாங்க.
என்னதான் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டாக இருந்தாலும் இந்த மாதிரி இருக்கும்போது நக்கி சாப்பிட்ற டேஸ்ட் இருக்காது.
செம்மையா இருக்கா?
மடிச்சு விட்டாங்க. இப்படி சுத்தணுமா நானு?
சாப்பிட்டு சாப்பிட்டு எடுங்க, பூராத்தையும் வலிச்சு போட்டு போயிடாதீங்க. ஒரு கடி கடிச்சிட்டு அப்புறமா ஒழிங்க.
யாருக்கெல்லாம் ஷவர்மா பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது நல்லா இருக்கு டேஸ்டா. I like this. ஜூஸியாக இருக்கு. எல்லாரும் நினைப்பீங்க நோன்பு வைக்காம நாங்கள் வந்து இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நாங்கள் நோன்பு திறந்து தான் சாப்பிட்றோம்.
சூப்பரா இருக்கு. பயங்கரமா இருக்கு. நான் என்ன சொன்னேன்ல, ட்ரை பண்ணிடணும்.
நாளைக்கு
நல்லாருக்கா?
வேற லெவலு. வாயாலே ஷவர்மா பிடிக்க வச்சுட்டீங்க.
எல்லா கடையிலும் இப்படி இருக்குமான்னு தெரியாது. இங்க பயங்கரமா இருக்கு.
ம். எதுக்கு இந்த பேப்பர்லாம் தேவையில்லாம போட்டு இதை உரிச்சுக்கிட்டு?
இப்படி பீக்கிருக்காங்க. ம். இங்க கூட தெரியல. அங்கெல்லாம் போட்டு விப்பாங்க. மயோ. ம்.
ஐயோ, நம்மளோட ஃபேவரட் மயோனஸ்.
செம்மையா இருக்கு. ம், சாப்பாடு.
ஒரு கூட்டம் இப்படி மயோனஸ்.
பயங்கரமா இருக்கா? பத்தா கட்டிட்டு.
இது எல்லாமே சேர்த்து 400 தான்.
கடையில் பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஒரு ஹைஜீனிக்காகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே எனக்கு அந்த ஷவர்மா ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு 399க்கு ஒரு காம்போவில் 8 ஐட்டம் இவ்வளோ வச்சு கொடுப்பாங்க அப்படின்னா நான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். டேஸ்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பண்ணிட்டானுங்க. இன்னொன்று என்னென்னா, இதில் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல் ஐட்டம் என்ன அப்படின்னா, இந்த barbecue 2 piece, grill 2 piece, fried chicken, wings அப்படின்னு சொல்லி நிறைய ஐட்டம் இதில் வந்து சேவ் பண்ணாங்க. உண்மையாகவே இவ்வளோ ஐட்டம் கொடுத்து, அது போக French fry, 2 shawarma, chicken popcorn, chicken nuggets இது எல்லாமே சேர்த்து 399 சொல்ல போகும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விருந்தே வச்ச மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு வயிறு ஃபுல்லாக நாங்கள் வந்து நானே தங்கச்சியுமே பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டே நிறையா சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். நீங்கள் வந்து சிவகாசியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கடையை தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை கூப்பிட்டு போய் ஹாப்பியாக சாப்பிட வைக்கிறதுக்குரிய ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டு தான் எனக்கு தெரிஞ்சு இது. மதுரையில் வந்து இருக்குது. பட் ப்ரைஸ் வைஸாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தான் வைப்பாங்க அந்த காம்போ பேக்ஸ்லாம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா காம்போஸே இவ்வளோ ரேட்டு வந்து கம்மியாக இவ்வளோ ஒரு ஹைஜீனிக்காக ஒரு குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா இங்கே ஷவர்மான்ற இந்த ஷாப்பில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க ஒரு ஷவர்மாக்கு ஏன் இவ்வளோ விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னு. எனக்கு ஷவர்மாவே பிடிக்காது. ஆனால் எனக்கு பிடிக்க வச்சிருக்கு அப்படின்னா இந்த கடை தான். ஏன்னா அவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சு. அந்த மயனஸோட லெவல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு.
டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சொல்கிறதுக்கே வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த வீடியோ சிவகாசி பீப்புள்ஸ் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ அடுத்தடுத்து வந்து நம்மளோட சேனலில் போட்டுட்டு தான் இருக்கிறோம். என்ன மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். உங்களுடைய கடையும் இந்த மாதிரி ப்ரொமோஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன் உங்களுக்காக. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து ப்ரொமோஷன் வீடியோவாக சொல்லி நம்ம வந்து இந்த வீடியோ நான் எடுக்கலை. இது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த கடையை நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். ஸோ இது ப்ரொமோஷன் வீடியோன்னு யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம், ஓகேவா?
முடியல விட்டுடலாம். இது என்னது?
தெரியல, விங்ஸு.
இது வேற ஐயோ இருக்கு.
மயோ கொடுத்தா நல்லதுதான். அந்த கடை பிடிக்கும் எனக்கு. இந்த விங்ஸு 3 பீஸ். ஓகே தான்,
ம்.
ஓகே தான், நல்லா இருக்கு. ஆனால் KFC லெவலுக்கு இல்லை, ஆனால் நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு.
ஓகே.
ஓகே,
நுட்டெல்லாம் நுட்டெல்லாம்
மற்றெல்லாம் அல்டிமேட்டு.
ஷவர்மா.
ஷவர்மா வந்து 10க்கு 10. விங்ஸ் வந்து
10க்கு 7.
10க்கு 7. ஃப்ரெஞ்சு ஃப்ரை வந்து 10க்கு 7. பாப்கார்ன் சிக்கன் இருக்கு, சாப்பிட்டு காட்டுறேன். சாப்பிடு.
இருங்க இருங்க. இன்னும் அந்த பிபிக்கு வேற வர வேண்டியிருக்கு. ஐயோ, நீ சொல்லிருக்க கூடாதுடா. இதே திங்க வேண்டியதுதான்.
சாப்பிடு.
நைட் சாப்பிட மாட்டேன் தெரியுமா?
12 மணிக்கு சாப்பிடு.
அவ்வளவுதான், அப்படியே தூங்கிடுவேன். அதான் நல்லது வயிற்றுக்கு தெரியுமா? ரொம்ப போட்டு வைக்கக்கூடாது.
அப்படிலாம் நான் இருக்க மாட்டேன்.
தெரியுமா?
நான் இங்கேருந்து போய் அங்கே போனதும் சாப்பிட்ருவேன்.
ஆமா, உங்க அண்ணன் ஒய்ஃப் எங்க இருக்காங்க? உங்க அம்மா கூடயா? பார்க்கவே முடிய மாட்டேங்குது. அவங்க வீடியோல காட்ட மாட்டேங்கிறாங்களா? ஏன்?
நான் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ம்.
வீட்டுக்கு போக மாட்டேன் அடிக்கடி.
வீடியோல காட்ட மாட்டீங்களான்னு கேட்டேன்.
வீட்டுக்கு அடிக்கடி போக மாட்டேன். இது என்னது?
ம். அதான் எனக்கு பிபிக்கு
இது என்னது?
தெரியல. ஆனா இது செம்மையா இருக்கும்.
இது ரொம்ப பிடிக்கும். Schezwan noodles.
அதான்.
அந்த கடை மாதிரியே இருக்கு.
லைட்டா சுமாரா தான் இருக்கேன்.
ம்.
அதை சாப்பிட்டு பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
இதுவா?
என்னோட ஃபேவரட்.
எடுத்து சாப்பிடலாமா?
ம், இருங்க, மனுஷி நானே பொறுமையா தான் சாப்பிட முடியும். பிஸ்கெட் நான் கோக் குடிச்சுட்டேலாம் சாப்பிட்டதே கிடையாது தெரியுமா?
நான் கோகுல் சாப்பிடுவேன்.
அப்படி சாப்பிட்டா என்ன ஆகும்? சக்குன்னு போகுமா? உள்ள நல்லா டைஜஸ்ட் ஆயிட்டே இருக்குமா?
டைஜஸ்ட் ஆயிட்டே இருக்கும். நம்ம உள்ள போட போட அது
ஏன் ஊற்ற மாட்டேங்கிறாங்க? கடுப்பா இருக்கு. பெரிய பீஸ் எடுத்துக்கலாம்ல, கடிச்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
பார்பிக்யூ இனிப்பா இருக்கு.
அதுதானே பார்பிக்யூ.
செஸ்வா சிக்கன் வந்து 10க்கு 10. பார்பிக்யூ வந்து
கேக் கூட கிடையாது.
எனக்கு வந்து 10க்கு 3.
செம்மையா இருக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
இனிப்பா ஒரு மாதிரி இனிப்பா இருக்கு.
பிபிக்யூ சிக்கன் பார்த்தீங்கன்னா குவாலிட்டிலேயும் சரி டேஸ்ட்லேயும் சரி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. டேஸ்ட்டு அவ்வளோவா நல்லா இல்லை. பிபிக்யூனாலே வந்து அந்த இப்படி ஒரு மாதிரி அந்த தீயில காட்டி கொண்டு வந்து கொடுக்குறது தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதோ டொமேட்டோ சாஸில் வந்து சிப் பண்ணி அதை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. பட் அவ்வளோவா நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கலை. உங்களை யாருக்கு வந்து என்ன சிக்கன் ரொம்ப பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனில் நான் சாப்பிட்டதுல எனக்கு பிடிச்சது வந்து ஷவர்மா ஓகே. அப்புறம் வந்து விங்ஸு நல்லா இருந்துச்சு, அது ஒரு லெவலுக்கு ஓகே தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த கோக்கு அதுவும் அல்டிமேட்டு தான், நல்லா தான் இருந்துச்சு. ஸோ சிவகாசியில் இருக்கவங்க மறக்காமல் இந்த கடையை விசிட் பண்ணி சாப்பிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு போங்க. ப்ரைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா ஃபேமிலியோடையோ ஃப்ரெண்ட்ஸோடையோ நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். ஸோ மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஓகேவா?
இந்த சிக்கன்ல எல்லாத்துலயும் இந்த பொடியை ஆட் பண்ணாம இந்த பெருங்காயம்,
And garlic powder.
Garlic பவுடரா எனக்கு அதனால தான் எனக்கு பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இதுதான் டேஸ்ட்டு. அது எவ்வளோ டைஜஸ்ட் ஆகும் தெரியுமா? நல்லதெல்லாம் பிடிக்காது உனக்கு.
நல்லா இருக்கு. ம்.
ஐயோ, இதுக்கு மேல என்ன வேணும் கேட்டவே கேட்டாங்க. இன்னும் 10 நாளைக்கு சாப்பிடுறது இப்பயே சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அதாவது என் தங்கச்சி வந்து ரொம்ப நாளா வந்து நீங்களா விட்டுட்டு சாப்பிட்றீங்க, நீங்களாவே சாப்பிட்றீங்க யூடியூப்புக்கு, என்னைக்கா ஒரு நாள் கூட்டு போறீங்களா கூட்டு போறீங்களான்னு இருந்துச்சு. சடனா சிவகாசியில ஒரு டெத்து. சடன் டெத்தில் என்னங்க இப்படி உட்காந்து சாப்பிட்றீங்கன்னு கேட்குறீங்களா? கண் எனக்கு வீடியோ
நாங்க ஒரு மானம் கெட்டவங்க.
வந்து வீடியோக்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவளோட ஆசைக்காக. அதாவது எங்கேயுமே கூட்டு போக மாட்டேங்க அப்படின்றாங்க. அவளை பிடிச்ச பிளேஸ்க்கே கூட்டிகிட்டு வந்துருக்கேன். இதெல்லாம் அவளுக்கு பிடிக்குமாமா. அவளை பிடிச்சதை நான் சாப்பிட்டு பார்த்து மார்க் சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன பொறுத்தவரை இந்த கடை நான் 10 out of 10 தான் நான் கொடுப்பேன்.
கடையோட ஆம்பியன்ஸ் வந்து வேற லெவலு, நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு ஒரு
நல்ல செட்டப் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சிக்கன் ஐட்டம் எல்லாமே வேற லெவலு. Shawarma ultimate.
இதுவாக சொன்னீங்க, இதுவாக சொன்னீங்க.
சிவகாசியில் இருக்கவங்க நம்ம பத்திரகாளியம்மனுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்குது அந்த கடை. ஷவர்மான்னு பர்ஃபெக்டாக இருக்குது. ப்ரைஸு ரொம்ப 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 சீப்பாக தான் எனக்கு தெரியுது. அதை இவ அதிகம் சொல்கிறா. 400 ரூபாய்க்கு இவ்வளவு காம்போ. அதே மாதிரி 4 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளே இந்த கடைக்குள்ள நீங்கள் வந்து சாப்பிட வந்தீங்கன்னா ஒரு ஷவர்மா ஒரு கோக்கு 100 ரூபா.
ம், அப்படியே புரிஞ்சு
ம் ம் ஸோ சிவகாசியில் இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஒத்து கையில் ஒரு 500 ரூபா வச்சுக்கோங்க. என்ன வயிறு ஃபுல்லாக சாப்பிடல, எங்களால் சாப்பிட முடியல.
என்ன என்ன பண்ணுது பார்த்துட்டு
நான் சாப்பிட்டேன், அவ பங்கு தான் இங்கே இருக்கு.
ம்
சாப்பிட்றீ.
இருங்க.
ஃப்ரெஞ்சு ஃப்ரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
மயோ மேல தரணும்.
கடை வந்து மலேசியாவில் வந்து இந்த மாதிரி தான் பெஞ்ச்லாம் போட்டு அதான் மலேசியா செட்டப் தான். என்னாச்சு? அவனால முடியல, நானால சாப்பிட முடியலன்னு விட்டுருக்கேன் அழுகுறா. இனிமே வாயை திறந்து கேட்கக்கூடாது, நீ வெளியே கூட்டிட்டு போகணும்னு கேட்கக்கூடாது.
தமிழுக்கு நோட்ஸ் மட்டும் இறக்கி விட்டு தமிழ் மட்டும்
வீட்டுக்கு போயா?
இங்க.
இது போய் உன் தங்கச்சிட்ட கேட்டா என்ன ஆகும்?
இந்த தங்கச்சி செத்துருவடி, நாசமா போயிருப்படி, சாவு விட்டுருவா. அந்த பொண்ணு சொல்லுது, வெனாசிட்ட கொண்டு போய் இதெல்லாம் காட்டினா என்ன சொல்லுவோன்னு. எனக்கு சாபம் விட்டுருவா. ஏன்னா ஆல்ரெடி டிப்ரெஷன்ல போயிட்டு இருக்கா.
ம்.
ஆ.
கட் பண்ணுங்க.
ஃபைனலாக எல்லாமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கமெண்ட் பாக்ஸில் இன்னும் என்னெல்லாம் பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணி விடுங்க, சரிங்களா? மறக்காமல். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பிடிக்கும். So okay, bye.